அண்ணாவின் ஐம்பத்து ஐந்தாவது நினைவு நாளை முன்னிட்டு அவரது வெண்கல சிலைக்கு அதிமுக, திமுக மற்றும் பல்வேறு கட்சியினர் மாலை அணிவித்து மௌன அஞ்சலி செலுத்தி மரியாதை. தேனி மாவட்டம் பெரியகுளம் வடகரை பழைய பேருந்து நிலையத்தில் உள்ள அண்ணாவின் வெண்கல சிலைக்கு அவரது ஐம்பத்தி ஐந்தாவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு திமுக சார்பில் மாவட்ட செயலாளர் தங்க தமிழ்ச்செல்வன் மற்றும் பெரியகுளம் சட்டமன்ற உறுப்பினர் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செய்தனர். அதேபோல் அதிமுக சார்பில் கட்சி நிர்வாகிகள் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி மௌன அஞ்சலி செலுத்தினர். அதேபோல் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தி அஞ்சலி செலுத்தினர். அதேபோல் அம்மா மக்கள் முன்னேற்ற கழக கட்சி நிர்வாகிகள் அண்ணாவின் சிலைக்கு மாலை அணிவித்து மௌன அஞ்சலி செலுத்தினர். இதில் திமுக, அதிமுக அணி உள்ளிட்ட கட்சியினர் தனித்தனியே கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டோருடன் நினைவு நாளில் பங்கேற்றனர்.
வருங்கால முதல்வர் அண்ணன் ஓபிஎஸ், வருங்கால முதல்வர் ஓபிஎஸ், கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் ஓபிஎஸ், ஓபிஎஸ், ஓபிஎஸ். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தின் முதல்வர் ஐயா ஓபிஎஸ், ஐயா ஓபிஎஸ், நாளைய முதல்வர் ஓபிஎஸ், நாளைய முதல்வர்.
நீங்க திரும்ப பின்னாடி தள்ளி போங்க, பின்னாடி தள்ளி போங்க.
நீங்க முன்னாடி எப்படி?